தோனியோட ஃபேமஸான நூத்தி எண்பத்தி மூணுக்கு அப்புறமா அவருக்கான மவுசு இந்தியாவுல ரொம்பவே அதிகமா இருந்துச்சுங்க. ஸ்ரீலங்காவோட ஒன் டே சீரீஸ ஆறுக்கு ஒண்ணுன்னு இந்தியன் டீம் ஜெயிச்சாங்க. தோனிய மூணாவது இடத்துல இறக்கி அழகு பார்த்த கங்குலிக்கு அவரோட கரியர்ல அதுக்கப்புறமா ஒரு பெரிய சோதனை காத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்தியன் டீமுக்கு கோச்சா இருந்தது கிரேக் சாப்பல். அவருக்கும் கங்குலிக்கு எப்பவுமே ஆகாது. தோனிய ஒன் டவுன்ல இறக்குனது கூட கிரேக் சாப்பலுக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஸ்ரீலங்கா சீரீஸ்ல கங்குலி சொதப்பு சொதப்புன்னு சொதப்புனாலும் ஆறு போட்டிகளை ஜெயிச்சதன் காரணமாக எப்படியும் அவருக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா
மிஸ்டர் கங்குலி, நீங்கள் உங்கள் டெக்னிக் எல்லாமே மாற்றணும். உங்களுக்கு சரியாக கிரிக்கெட் விளையாட தெரியல.
யாரை பார்த்து கிரிக்கெட் விளையாட தெரியலன்னு சொன்னீங்க? Mind your words.
ஏய், நான் ஒன்றும் உனக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. இந்தியன் டீமை தயார் பண்ணி உலக அரங்கில் ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு தான் எனக்கு சம்பளம் தராங்க. எந்த பிளேயர் சரியில்லைனாலும் விளையாட அனுமதிக்க மாட்டேன்.
உங்களால முடிஞ்சதை பாருங்க.
இனி நீ இந்தியன் டீமுக்கு வரமாட்ட. உன்னோட கடைசி போட்டி எப்போவோ முடிஞ்சிருச்சு. Good luck.
பாப்போம் சேப்பல், உங்களை இந்திய அணிக்கு கோச்சா போட்டது வீரர்களை பிரிக்கிறதுக்கு இல்ல.
சாப்பல் கங்குலியோட மோதலுக்கு அப்புறமா கங்குலியோட மோசமான பேட்டிங் ஃபார்மை காரணமா காட்டி அவருக்கு பிசிசிஐ ஓய்வு கொடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான ஒன் டே இன்டர்நேஷனல் சீரீஸ்ல அதிகாரப்பூர்வமா ராகுல் டிராவிடுக்கு captain பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சீரீஸ்ல தோனியோட பெர்ஃபார்மன்ஸ் புவர் தான் சொல்லணும். இந்தியா டூ ஃபார் டூன்னு சீரீஸ டிரா பண்ணாங்க. அடுத்ததா ஸ்ரீலங்கன் டீம் மறுபடியும் இந்தியா வந்துச்சு. டூ தௌசண்ட் போர்டீன் டிசம்பர்ல ஒன் டே இன்டர்நேஷனல் டீமுக்குள்ள வந்திருந்த தோனி டூ தௌசண்ட் ஃபைவ் டிசம்பர்ல டெஸ்ட் டீமுக்கு தேர்வு செய்யப்பட்டாரு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தோனிக்கும் டிசம்பர் மாசத்துக்கும் ஒரு பயங்கரமான ராசி எப்பவுமே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர்ல தான் டி டுவெண்ட்டி டீமுக்குள்ளயும் தோனி வந்தாரு. அது மட்டும் இல்லாம டெஸ்ட் மேட்ச்ல இருந்து ரிட்டையர் ஆனதும் அதே டிசம்பர் மாசம் தாங்க. இந்தியன் டீமுக்காக டெஸ்ட் போட்டியில விளையாடணும் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு வீரனுக்குமே மிகப்பெரிய கனவா இருக்கும். என்னதான் கலர் கலர் சட்டையெல்லாம் போட்டுட்டு லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல சிக்ஸர்களை செதற விட்டாலும் உண்மையான கிரிக்கெட் வீரன் அப்படின்னா அவனோட முழு திறமையும் பரிசோதிக்கப்படுற ஒரு இடம் அப்படின்னா அது டெஸ்ட் மேட்சஸ் தாங்க. டெஸ்ட் கிரிக்கெட்ல தன்னோட பேரும் இடம் பிடிச்சிருக்கிறதுக்காக ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு நம்ம தோனி. அவரோட முதல் டெஸ்ட் போட்டி எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? நம்ம சென்னையில தாங்க. சென்னையில இருக்கிற எம் ஏ எம் சிதம்பரம் ஸ்டேடியத்துக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி பிற்காலத்துல தோனி அங்கதான் ஒரு மிகப்பெரிய ஹீரோவா உருவெடுக்க போறார் அப்படின்றது தெரியாது. தோனிக்கும் தன்னை கடவுளா நினைச்சு வழிபடக்கூடிய அன்பான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல உருவாக போறாங்க அப்படின்றது தெரியாது. இந்தியா ஸ்ரீலங்கா முதல் டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிராவிட் ஒரு மீட்டிங் போட்டாரு. அந்த சீரீஸ்ல கங்குலி இல்லைங்க.
கைஸ், கேஷுவலாக உங்கள் விளையாட்டை விளையாடுங்க, ஏன் பதறீங்க?
சிதம்பரம் ஸ்டேடியம் ஸ்பின்னுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதே சமயம் கிரவுண்டு சின்னது, ஈஸியாக பவுண்டரி அடிக்கலாம். ஸோ பொறுமை வேணும் தோனி.
யா, சச்சின் சொன்னது தான் கரெக்ட். ஸ்பின்ல பவுண்டரி சிக்ஸர் அடிக்கிறதுலாம் ஈஸி. அதே சமயம் கொஞ்சம் கவனம் சிதறினா அவுட் ஆகிடுவோம். முரளிதரன் ரொம்பவே டேஞ்சரஸ். ஸோ கவனமாக விளையாடுங்க. அதே சமயம் நீங்கள் ரெகுலராக ஆடுற ஷாட்டையும் ஆடுங்க. என்ன ஷேவாக் சார், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போட்டுருவீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், தோனி டெபியூட் ஆட போறாரு, அதுக்கு ட்ரீட் கேட்டிங்களா கைஸ்?
கண்டிப்பா கண்டிப்பா, எல்லாருக்கும் செம்ம ட்ரீட் உண்டு.
அந்த மீட்டிங் கொஞ்சம் பெருசாவே நீண்டுகிட்டு போயிட்டு இருந்துச்சு. நிறைய டிப்ஸ் கத்துக்கிட்டாரு தோனி. டாஸ் ஜெயிச்சு இந்தியன் டீம் பேட்டிங் எடுத்தாங்க. சேப்பாக்கத்துக்கும் இந்தியன் டீமுக்கும் இருக்கிற ராசி அன்னைக்குமே தொடர்ந்துச்சு. நவம்பர் டிசம்பர்ல தமிழ்நாட்டுல மழை பெய்யும்னு தெரிஞ்சும் அங்க மேட்ச் வைக்கிற பழக்கம் இன்னைக்கு நேத்திக்கு இல்லைங்க, பிசிசிஐக்கு எப்பிருந்தோ இருக்கு. இந்தியன் டீம்ல தோனி டெபியூ ஆன மாதிரியே ஸ்ரீலங்கன் டீம்ல பல வீரர்கள் இந்திய மண்ணில் முதல் மேட்ச் ஆடினாங்க. பெர்னாண்டோ, ஜெயவர்தனே, சங்ககாரா, தில்ஷான்னு எட்டு பிளேயர்ஸ் முதல் முறையா இந்தியன் டீம்ல டெஸ்ட் மேட்சஸ் விளையாட ரெடி ஆனாங்க. முதல் மூன்று நாள் செம மழை. இந்தியா முதல் இன்னிங்ஸ்ல நூத்தி அறுபத்தி ஏழு ரன் தான் எடுத்திருந்துச்சு. நாலு பிளேயர்ஸ் மட்டும் தான் டபுள் டிஜிட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஷேவாக், சச்சின், டிராவிட், தோனி தான் அந்த நாலு பேரு. ஸ்ரீலங்கன் டீம் நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி எட்டு ரன் எடுத்திருந்தப்போ மறுபடியும் மழை வந்ததுனால மேட்ச் டிரா ஆயிடுச்சு. அடுத்த டெஸ்ட் மேட்ச்ல ஒரு குரூஷியல் பிப்டி அடிச்சாரு தோனி. இந்தியா அந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சது. மூணாவது டெஸ்ட்ல நாற்பத்தி ஒன்பது ரன்ல முரளிதரன் பால்ல போல்ட் ஆனார் நம்ம தோனி. அந்த மேட்சையும் இந்தியா ஜெயிச்சு சீரியஸ வின் பண்ணாங்க. தோனி விளையாடின முதல் டெஸ்ட் சீரியஸ் ரெண்டுலயுமே இந்தியா ஜெயிச்சதுனால உற்சாகத்துல இருந்தாரு தோனி. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு தோனிக்கு ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமா இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க நாளைக்கு சாயங்காலம் நீங்க காத்திருக்கணும் பாஸ்.